ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம பேச போற ஒரு விஷயம் நம்மில் பலரும் வெளிப்படையா பேச தயங்குற ஆனா ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு டாபிக். அதுதான் நம்ம தாம்பத்திய உறவுல பாதுகாப்பின் முக்கியத்துவம். தாம்பத்தியம் அது ரெண்டு மனசும் உடலும் இணையிற ஒரு அழகான விஷயம். அந்த உறவோட ஆழமும் நெருக்கமும் தம்பதிகளுக்குள்ள ஒரு பெரிய பிணைப்பை உருவாக்குது. ஆனா இந்த அழகான பயணத்துல ஆரோக்கியம்ங்கிற ஒரு விஷயத்த நாம எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். அதுக்கு தான் பாதுகாப்பான உடலுறவு ரொம்ப முக்கியம். முதல்ல பாதுகாப்பான உடலுறவுனா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது வெறும் கருத்தடையை மட்டும் குறிக்கிற வார்த்தை இல்ல. பால்வினை நோய்கள், அதாவது எஸ்டிடிக்கள் வராம நம்மையும் நம்ம துணையையும் பாதுகாத்துக்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆகிடுச்சு, இனிமேல் எதுக்கு இதெல்லாம்னு நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய தப்பு. சில நேரங்கள்ல அறிகுறிகளே இல்லாம பால்வினை நோய் தொற்றுகள் ஒருத்தரோட உடம்புல இருக்கலாம். அது அவங்களுக்கே தெரியாம அவங்க துணைக்கும் பரவ வாய்ப்பு இருக்கு. இதனால தேவையில்லாத உடல்நலப் பிரச்சனைகள், மன உளைச்சல், ஏன் சில சமயங்கள்ல குழந்தை பேர்ல கூட சிக்கல்கள் வரலாம். உதாரணத்துக்கு ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அதாவது ஹெச்பிவிங்கிற தொற்று இன்னைக்கு ரொம்ப சாதாரணமா பார்க்கப்படுது. இது சில சமயம் கர்ப்பப்பை வாய்ப்புற்று நோய் வரைக்கும் கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. ஆனா முறையான பாதுகாப்பு முறைகளை கையாண்டா இந்த மாதிரி பெரிய ஆபத்துகள்ல இருந்து நம்மளை நாமளே பாதுகாத்துக்க முடியும். அதே போல தேவையற்ற கர்ப்பத்தை தவிர்க்கிறதுக்கும் பாதுகாப்பான முறைகள் ரொம்ப அவசியம். ஒரு குழந்தையை இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது ஒரு பெரிய பொறுப்பு. அதுக்கு ரெண்டு பேரும் மனதளவிலும் பொருளாதார ரீதியிலும் தயாரா இருக்கணும். அவசரத்துல எடுக்கப்படுற முடிவுகள் அந்த பொண்ணோட உடல் நலத்தை மட்டும் இல்ல, ரெண்டு பேரோட எதிர்காலத்தையும் பாதிக்கும். பாதுகாப்பு முறைகளை பத்தி பேசுறது தப்போ வெட்கப்பட வேண்டிய விஷயமோ கிடையாது. இது உங்க துணையோட ஆரோக்கியத்து மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறையை காட்டுது. நாம ரெண்டு பேரும் ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு உங்க துணைக்கு புரிய வைக்கும். ஆணுறைகள், காண்டம்ஸ் தான் இதுக்கு ரொம்ப எளிமையான பரவலா கிடைக்கிற ஒரு தீர்வு. இது கருத்தடையை தாண்டி பலவிதமான பால்வினை நோய்கள்ல இருந்தும் பாதுகாப்பு கொடுக்குது. இது தவிர மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணி உங்களுக்கு பொருத்தமான வேற பல பாதுகாப்பு முறைகளையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆக உங்க தாம்பத்திய உறவுல வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம். உங்க துணைகிட்ட இதை பத்தி தயங்காம பேசுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுங்க. ஒருத்தரோட ஆரோக்கியம் இன்னொருத்தரோட பொறுப்பு. பாதுகாப்புங்கிறது கட்டுப்பாடோ தடையோ இல்ல. அது உங்க காதல் பயணத்தை இன்னும் ஆரோக்கியமாவும் ஆனந்தமாவும் மாத்துற ஒரு அக்கறை. ஆரோக்கியமான உறவுக்கு பாதுகாப்பு அவசியம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.